8ஆம் வசனத்தை பாருங்கள். அதில்தான் கடைசி தரிசனம் என்பதை நாம் பார்க்கிறோம். பவுலப்போஸ்தலன் எழுதுகிறார், முந்திய வசனத்திலே யாக்கோபு, அதன் பின்பு அப்போஸ்தலர் எல்லாருக்கும் தரிசனமானார் என்று சொல்லிவிட்டு 8ஆம் வசனத்திலே எல்லாருக்கும் பின்பு அல்லது கடைசியாக அகால பிறவி. அகால பிறவினா அகால பிறவி, அதாவது குறைமாத குழந்தையாக அவர் பிறந்திருக்கிறார். 9 மாதத்தில் அல்லது 9 மாத நிறைவில் பிறக்க வேண்டிய குழந்தை 8ஆம் மாதமோ அல்லது 7ஆம் மாதமோ அவர் பிறந்திருக்கிறார், அல்லது 6ஆம் மாதத்தில் கூட பிறந்திருக்கலாம். ஆ கால பிறவி. He was born not in due time but before due time. அகால பிறவிய போன்ற எனக்கும் தரிசனமானார். எனக்கு தரிசனமானார் என்று சொல்லாமல் எனக்கும் தரிசனமானார். இன்றைக்கு நீங்க நல்லா கவனிக்கணும். நான் மொத்தமாக ஒரு சத்தியத்தை சொல்லி உங்களை அல்லேலூயா போட வைக்க மாட்டேன். வார்த்தைக்கு வார்த்தை, வரிக்கு வரி அங்கே சத்திய கருத்துக்கள் இருக்கும். கவனமாக நீங்கள் இந்த செய்தியை பின்பற்றினால் இந்த செய்தி நெடுகவே உங்களுடைய வாழ்க்கையின் முடிவு வரைக்கும் உங்களை நடத்துகிற சத்தியங்களை உங்களுக்கு தருவதாக இருக்கும். 9ஆம் 10ஆம் வசனத்திலே அவர் ஏன் இதை கடைசி தரிசனமாக, கடைசியாக எனக்கு தரிசனமானார் என்று சொல்லுகிறார்? நான் அப்போஸ்தலர் எல்லாரிலும் சிறியவனாய் இருக்கிறேன். தேவனுடைய சபையை நான் உபத்திரவப்படுத்தினதினால் நான் அப்போஸ்தலன் என்று சொல்லப்படுவதற்கு அல்லது பெயர் பெறுவதற்கு கூட நான் தகுதியானவன் அல்ல. ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினால் இருக்கிறேன். அவர் எனக்கு அருளிய கிருபை வீணாய் இருக்கவில்லை. அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் முயற்சித்தேன், முயற்சி எடுத்தேன். ஆனாலும் நான் அல்ல, என்னுடன் இருக்கிற தேவ கிருபையே அப்படி செய்தது என்று சொன்னார். நான் நினைக்கிறேன், பவுலப்போஸ்தலன் மட்டுமல்ல, நாம் ஒவ்வொருவரும், உங்களை பற்றி தெரியாது, என்னை பொறுத்த அளவிலே ஆண்டவர் என்னை ரட்சித்திருப்பாரானால், ஸ்டான்லி ஆகிய என்னை ஆண்டவர் ரட்சித்திருப்பாரானால், இந்த உலகத்திலே எவரையும் அவரால் ரட்சிக்க முடியும்.
இதை நான் வெறும் வார்த்தை அலங்காரத்தினால் என்னை தாழ்மைப்படுத்தி பேசுவது போல் காட்டுவதற்காக அப்படி சொல்லவில்லை. ஏனென்றால் நம்மில் எவருமே ரட்சிக்கப்பட தகுதி உள்ளவர்கள் அல்ல. எவருமே தேவனுடைய வார்த்தையின் வெளிப்பாடு, தேவனுடைய ரட்சிப்பின் வெளிப்பாட்டை பெற்றுக்கொள்ள தகுதி உள்ளவர்கள் அல்ல. ஆனால் பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது 1 தீமோத்தேயு 1ஆம் அத்தியாயம் 14 முதல் 16 வசனங்களை நீங்கள் பார்த்தால், நாம் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட வாழ்விலே இது எவ்வளவு நேர்த்தியாக பொருந்தும் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். 1 தீமோத்தேயு 1ஆம் அத்தியாயம் 14 முதல் 16. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையின் மேலுள்ள விசுவாசத்தோடும் அன்போடும் கூட என்னிடம் அது பரிபூர்ணமாய் பெருகிற்று. பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகாரத்துக்கும் தகுதி உள்ளது. அவர்களில் பிரதானமான பாவி நான். அப்படி இருந்தும் பாருங்க, அங்க எழுதுற அதே பாணியில இங்க எழுதுகிறார். அப்படி இருந்தும் நித்திய ஜீவனை அடையும்படி இனிமேல் இயேசு கிறிஸ்துவிடம் விசுவாசமாக இருப்பவர்களுக்கு ஓர் எடுத்துக்காட்டாய், ஒரு உதாரணமாக இருக்கும்படி பிரதான பாவியாகிய என்னிடத்தில் அவர் எல்லா நீடிய பொறுமையையும் காண்பிக்கும்படி நான் இரக்கம் பெற்றேன் என்று சொல்லுகிறார். வேறு வார்த்தைகளிலே இதை நாம் வியாக்கியானித்தால் பவுல் என்ன சொல்கிறார் என்றால், பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார், அது நல்ல சத்தியம்தான். அதுல என்ன அவர் ரட்சித்தார்? என்னை போய் ஏன் ரட்சித்தார்? ஏன்னா நான் தூஷிக்கிறவனாக இருந்தேன், துன்பப்படுத்துகிறவனாக இருந்தேன், கொடுமை செய்கிறவனாக இருந்தேன். இப்படிப்பட்ட என்னை ஏன் அவர் ரட்சித்தார் என்றால், எனக்கு பிறகு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்க போகிறார்கள் அல்லவா, எனக்கு பிறகு கிறிஸ்துவிடம் வந்து ரட்சிப்பை பெறப் போகிறார்கள் அல்லவா, அவர்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு முன்மாதிரியாக, ஓர் உதாரணமாக இருக்கும்படிதான் என்னை ரட்சித்தார். வேறு வார்த்தைகளை சொன்னால், என்னை ஆண்டவர் ரட்சிக்க கூடுமானால் பிரதான பாவியாகிய, பிரதான பாவின்னு சொன்னா சும்மா அவர் ஒரு வார்த்தை அலங்காரத்திற்காக சொல்லவில்லை. இங்கே உட்கார்ந்திருக்கிற நம்ம யாருமே என்றைக்காவது கிறிஸ்தவர்களை கொன்றிருக்கிறோமா?
இங்கே உட்கார்ந்து இருக்கிற யாராவது கொலைகாரராய் சிறைச்சாலைக்கு போய்விட்டு பெயில்ல வந்திருக்கிறீங்களா? இல்லையே. நம்ம யாரையும் கொலையே பண்ணலையே. அவர் எத்தனை பேரை கொலை பண்ணினார்? நாம் யாரும் தேவ தூஷணம் சொன்னோமா? தேவனுக்கு விரோதமாக சில காரியங்களை பேசியிருப்போம், தேவனை விட்டு தூரம் போயிருப்போம். தேவனுக்கு விரோதமாக தூஷணம், கடவுளை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டியிருப்போமா? இயேசு கிறிஸ்துவை தூஷணமான வார்த்தைகள் சொல்லி நாம் விளாசி இருப்போமா? அதெல்லாம் நாம் செய்திருக்க மாட்டோம். அவர் அப்படி செய்தவர். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, அப்படிப்பட்ட என்னையே தேவனுடைய கிருபை ரட்சிக்குமானால் என்னை விட ஒரு பெரிய பாவி இந்த உலகத்திலே இருந்திருக்க முடியாது என்று அவர் சொல்லுகிறார். இதை நான் இன்றைக்கு எனக்கு சொல்வேன். என்னையே ஆண்டவர் ரட்சித்திருப்பாரானால், வாலிப பருவத்திலே 16 வயதாக இருக்கும் பொழுது ஸ்டான்லி ஆகிய என்னையே ஆண்டவர் ரட்சித்திருப்பாரானால், இந்த உலகத்திலே ரட்சிக்கப்பட முடியாத வாலிபன் எவரும் கிடையவே கிடையாது. அதை நம்ம ஒவ்வொருவரும் சொல்ல முடியுமே. நம்மேலே தேவனுடைய இரக்கம், தேவனுடைய கிருபை பரிபூர்ணமாய் பெருகிற்று அல்லவா? நாம் பாவத்திலே செத்திருந்தோம். பாவத்திலே செத்திருந்த நம்மை இயேசு கிறிஸ்து தமது உயிர்த்தெழுதலினால் பாவத்தில் செத்தவர்களாக மாறினார். We were dead in sins. Christ, because of his resurrection, has made us to be dead to sin. Dead in sin to dead to sin. பாவத்தில் மரித்திருந்த நம்மை அவர் கிறிஸ்துவுடன் கூட உயிர்ப்பித்து பாவத்திற்கு மரித்தவர்களாக அவர் மாற்றினார். ஒரு நாளிலே ஜான் வெஸ்லி என்கிற தேவ மனிதர் இங்கிலாந்து நாட்டை உலுக்கி அசைத்து இங்கிலாந்து நாட்டிலே ஒரு பெரிய ஆன்மீக புரட்சியை உருவாக்குவதற்கு தேவனால் பயன்படுத்தப்பட்ட ஒரு மனிதன். அவர் பெயர் ஜான் வெஸ்லி. அவர் தன்னுடைய சகாக்களோடு அல்லது தனது உடன் ஊழியரோடு அவர் வெளியே ஊழியத்திற்கு போகும் பொழுது காவலர்கள் குடித்து வெறித்த ஒருவனை சாலையிலே தூசி படிந்த அந்த சாலை தெருவிலே அவனை இழுத்து கொண்டு போனார்கள். அவன் கத்துகிறான். இழுத்து கொண்டு போகிறதுனாலே அவனிடத்தில் ஆங்காங்கே அவனுடைய சரீரத்திலே உராய்வுகளும் காயங்களும் உண்டாகின்றன. அவன் அலற அலற அவர்கள் இரக்கமின்றி அவனை இழுத்து கொண்டு போகிறார்.
யாருமே அவன் செய்தது சரி என்று சொல்லாவிட்டாலும் அவன் மேல் பரிதாபப்பட்டார். அப்பொழுது ஜான் வெஸ்லி தன்னுடைய 6 ஊழியக்காரரோடு, உடன் ஊழியக்காரரோடு போய்கொண்டிருக்கும் பொழுது நின்று அப்படியே பார்த்து கொண்டு கண்ணீர் வடித்தாராம். அவர் கூட சென்ற ஊழியர்கள், என்ன இவருக்கு என்ன ஆச்சு, நம்ம போய் ஊழியத்துக்கு போக போறோம். அவங்க எல்லாம் கவுன் போட்டிருப்பாங்க. அந்த மெதடிஸ்ட் சர்ச்சில் கவுன் போட்டிருப்பாங்க. அவர் மெதடிசத்தை நிறுவியவர். என்ன ஆச்சு, இவர் திடீர்னு நின்று இப்படி கண்ணீர் விடுறாரு? அப்ப அவர் என்ன சொன்னாருன்னு தெரியுமா John Wesley? There goes John Wesley, but for the grace of God. தேவனுடைய கிருபை மட்டும் இல்லாதிருந்திருக்குமானால் அதோ இழுத்து செல்லப்படுகிறான் அல்லவா, அதுதான் ஜான் வெஸ்லி என்று சொன்னார். புரியுதா உங்களுக்கு? எங்க ஒரு அலேலியா சொல்லுங்க. அதுதான், இதுதான் நாம் அலேலியா சொல்ல வேண்டிய ஒரு கட்டம். இன்றைக்கு நாம் இருப்பது தேவனுடைய கிருபையினால். இருப்பது மட்டுமல்ல, நாம் இயங்குவதும் தேவனுடைய கிருபையினால். கடைசியிலே அவர் எனக்கு தரிசனமானார். The last appearance. இது நம்முடைய ரட்சிப்பை பொறுத்த அளவிலே நாம் நீதிமானாக்கப்படுதலை குறிக்கிறது. This last appearance passage speaks about or refers to our justification. நான் சொன்னேன், ரட்சிப்பின் 4 கட்டங்களுக்கும் இந்த 4 கடைசி காரியங்கள் தெளிவான போதனையை தருவதாய் அமையும் என்று சொன்னேன். முதல்ல அந்த வார்த்தைகளை நான் தெளிவாக நினைவில் வைத்துக் கொள்ளும். அப்ப ரட்சிப்பு என்று சொல்லும் பொழுது அதன் முதல் கட்டம் நீதிமானாக்கப்படுதல். Justification is the first stage of salvation.